நவீன யுகத்தின் அடையாளமாக விளங்கும் மொபைல் போனை பற்றிய கவிதைகளை இங்கு தொகுத்துள்ளேன். தொழில்நுட்பத்தின் இரு முகங்களையும் அதன் இனிமைகளையும் ஆபத்துகளையும் கவிதைகள் மூலம் வெளிப்படுத்த முயற்சித்துள்ளேன். கையில் சிறு சாதனம், கண்ணில் பெரும் உலகம், எங்கெங்கோ சுற்றும் எண்ணம், ஆனால் உடல் ஒரே இடம். தொட்டால் திறக்கும் திரை வீசும் நீல ஒளி, உறவுகள் எல்லாம் உள்ளே, ஆனால் உணர்வுகள் தொலைவில். கழிவறையில் கூட கைவிட மறுக்கும் நண்பன் ஸ்டேஃபைலோகோகஸ் நண்பர்கள் என் தோளில் அமர்ந்திருப்பார். காலையில் எழுப்பும் அலாரம், இரவில் தாலாட்டும் பாட்டு, இடையே நூறு அழைப்புகள். நீ என் புதிய உறுப்பு. சாப்பாட்டில் உன் மொழி, குளிப்பில் உன் ஸ்பீக்கர், உறக்கத்தில் உன் வெளிச்சம், நான் உன் புதிய அடிமை. மொழ மொழ்னு எம்மா எம்மா என்று முணுமுணுக்கிறாய் என் கவனத்தை கவர்ந்திழுக்க, ஆனால் உண்மையில் யார் யாரோ. பைக்கில் ஓட்டும் இளைஞன் கையில் போன், கண்ணில் திரை, சாலையை மறந்தான், ஆனால் சாவு அவனை மறக்கவில்லை. ஓரமாக நில் என்கிற விதி, பார்க்கிங் லைட் போடு என்கிற அறிவுரை காதில் விழுந்தாலும் மனதில் ஏறவில்லை. முன்பு கைகளில் கைகள், கண்களில் புன்னகை, மனதில் மகிழ்ச்சி. இப்போது கைகளில் போன், கண்களில் திரை, மனதில் லைக்குகள். ரோஜாவும் முல்லையும் வேண்டுமா என்று கூவினான் பூக்காரன். நாளைக்கு வாங்குகிறேன் என்றாள் அம்மா, ஆனால் குழந்தை போனில் ரோஜாக்களை தேடுகிறது. சிறுவனின் பலூன் போல் மிதந்து செல்லும் எண்ணங்கள் காற்றில் கலந்து மறையும், ஆனால் திரையில் சிக்கிப் போகின்றன. காலையில் வணக்கம் சொல்ல, இரவில் வணக்கம் சொல்ல, இடையே எண்ணற்ற பிரார்த்தனைகள், லைக், லவ், ஷேர் என்கிற மந்திரங்கள். முன்பு கோயிலில் மணிகள், இப்போது பாக்கெட்டில் அதிர்வுகள். முன்பு தெய்வத்தின் அருள், இப்போது நெட்வொர்க்கின் சிக்னல். டாய்லெட்டை விட அதிக கிருமிகள் உன் திரையில் வாழ்கின்றன, ஆனால் நான் உன்னை தூக்கி முத்தமிடுகிறேன். காதுகளில் விங் ஒலி, கண்களில் மங்கல், ஆனால் நான் உன்னை விட்டு விலக மறுக்கிறேன். செல்போனால் உடலும் மனமும் பாதிக்கப்படுகின்றன என்கிறார்கள் விஞ்ஞானிகள், ஆனால் நான் ஒரு நிமிடம் என்கிறேன். இந்த கவிதைகள் மொபைல் போனின் நவீன யுகத்தில் நமது வாழ்வில் ஏற்படுத்தியுள்ள ஆழமான தாக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. தொழில்நுட்பத்தின் நன்மைகளையும் தீமைகளையும் சமநிலைப்படுத்தி பயன்படுத்துவதே புத்திசாலித்தனமான வழி என்பதை இக்கவிதைகள் வலியுறுத்துகின்றன.